அனைவருக்கும் வணக்கம். புதன்கிழமை தினத்தன்று theipirai astami, பைரவருக்கு உரிய நாள், அம்மனுக்கு உரிய நாள். இந்த நாள் என்று நம் பண வரவுக்கும் மற்றும் கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் நஷ்டமாக இருக்கிற தொழில் வந்து லாபம் கிடைப்பதற்காகவும் இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் நீங்கள் கேட்டாலும் அது கிடைக்கும். அதாவது நிறைய பேர் வந்து கடன் தொல்லைகள் இருப்பவர்கள் அந்த theipirai astami தினத்தன்று பைரவர் வழிபாடு மேற்கொண்டு எலுமிச்சங்கனி வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இருக்கிற கடன் தொல்லைகள்லாம் முற்றிலுமாக நீங்கும். இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது பைரவர் வழிபாடு வந்து பக்கத்தில் உங்களுக்கு பைரவர் கோவில் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப நல்லது. இப்போ பைரவர் கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து பைரவர் படம் இருக்காது இல்லையா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா பைரவருடைய நாமங்களை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். வழிபாடு செய்ய முடியல, கோவிலுக்கு போக முடியல அப்படி இருப்பவர்கள் கூட இந்த ஒரு எலுமிச்சங்கனி வைத்து இந்த வழிபாடு மட்டும் செய்து பாருங்கள். உங்களுக்கு கேட்ட பணம் கேட்டபடியே கிடைக்கும். அதாவது ஒரு நல்ல ஒரு எலுமிச்சங்கனியை நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை நிற மார்க்கர் அல்லது சிவப்பு நிற மார்க்கர், சிவப்பு நிற மார்க்கர் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அந்த சிவப்பு நிற மார்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன எழுத வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணத்தை எழுதிக்கோங்க. ஒரு லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னா ஒரு லட்சம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு ஸ்ட்ரீம் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. க்ரீம், ஸ்ட்ரீம், க்ரீம், க்ளீம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு அந்த சிவப்பு நிற மார்க்கராலே அப்படியே சுற்றி நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இந்த எலுமிச்சங்கனி வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. வைத்துட்டு இது காய்ந்த பிறகு இது வந்து கால்படாத இடத்துல போடுங்க. நீங்கள் கேட்டது கேட்டபடியே நடக்கும். இப்போ வந்து ஒரு லட்சம் பணம்லாம் வேண்டாம் எங்களுக்கு, மற்ற ஏதாவது வேண்டுதல் இருக்குது அப்படின்னா மற்ற ஏதாவது நீங்கள் எழுதிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. கடன் தீர வேண்டும், நோய் தீர வேண்டும், இந்த மாதிரி இல்லைன்னா ஏதாவது உங்களுக்கு சொந்த வீடு வாங்குறது பிரச்சனை ஏதாவது இருக்குது, இல்லைன்னா கோர்ட்டு கேஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை வந்து தீர வேண்டும் அப்படிங்கிறது சிவப்பு நிற மார்க்கராலேயோ அல்லது பச்சை நிற மார்க்கராலேயோ அந்த எலுமிச்சங்கனியில் சின்னதாக நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களால் முடியும், கட்டாயமாக எழுத முடியும். நீங்கள் எழுதிக்கோங்க. சுற்றி நீங்கள் எழுதிக்கலாம். அந்த எலுமிச்சங்கனி சுற்றி நம்ம எழுதிக்கலாம். எழுதிட்டு நீங்கள் இதை பூஜையில் வச்சிடணும். நல்லா காய்ந்த பிறகு நீங்கள் ஓடும் தண்ணீர்லையோ அல்லது கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டலாம். அல்லது பூஜை நம்ம குப்பைகள் போடுவோம் பார்த்தீங்களா, பழைய பூக்கள்லாம் ஒரு கவரில் கட்டி போடுவோம் இல்லையா, அது கூட சேர்த்து கூட நீங்கள் வந்து பூஜை குப்பைகளுடன் சேர்த்து போட்டுடலாம். இந்த எலுமிச்சங்கனியில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா இது ஒரு ராஜகனி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எலுமிச்சங்கனி பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் எலுமிச்சங்கனி பரிகாரம் தான். அவ்வளோ சக்தி இருக்குது எலுமிச்சங்கனிக்கு. நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தி அவ்வளோ இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அஷ்டமி தின அஷ்டமி தினத்தன்று எலுமிச்சங்கனி, மிளகு இதெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது எல்லாமே மிகவும் எளிமையானது. சரி, இதுவும் பண்ண முடியல அப்படின்னா இன்னொரு பரிகாரம் நான் சொல்கிறேன். அதற்கும் ஒரு எலுமிச்சங்கனி தான் தேவை. ரெண்டில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் செய்தால் கூட போதும். ஒரு எலுமிச்சங்கனியை கட் பண்ணிக்கோங்க.
இரண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மொத்தம் எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. எட்டு மிளகையும் நம்ம இரண்டாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? ஒன்றில் நாலு மிளகும் இன்னொன்றில் நாலு மிளகும் வைத்து நீங்கள் வந்து பூஜை அறையில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கடன் தொல்லை நீங்கும். இல்லை நான் பூஜை அறையில் வைக்கல, வேறு இடத்துல நீங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கதவுக்கு பின்னாடி வைக்கலாம். நம்ம வந்து மெயின் டோர் நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா, கதவுக்கு பின்னாடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பணம் வைக்கிற இடத்துல கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தென்மேற்கு மூலையில் நம்ம வைக்கலாம், தென்கிழக்கு மூலையிலும் நம்ம வைக்கலாம். இப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து கடனை முறிக்கும் சக்தி இந்த மிளகுக்கு இருக்குது. கடன் தொல்லை முற்றிலுமாக நீங் நீங்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இப்பயும் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இது காய்ந்த பிறகு தான் நம்ம வந்து கல்படாத இடத்துல போடணும். மறுநாள் நீங்கள் எடுத்து கல்படாத இடத்துல போற்றலாம். இப்போ புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமினா புதன்கிழமை நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்குள்ளே இதை செய்துட்டு வியாழக்கிழமை காலை அல்லது மாலை இதை எடுத்து நீங்கள் பூஜை குப்பையிலுடன் சேர்த்துடலாம். ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும். மிளகு பரிகாரம் பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் மிளகு தீபமும் நம்ம ஏற்றுவோம். அதாவது பைரவர் கோவிலுக்கு போயிட்டு நம்ம ஒரு அகல் விளக்கில் சிவப்பு நிற துணியில் வந்து மிளகு போட்டு முடிச்சு போல் கட்டி அந்த அகல் விளக்கில் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றுற பழக்கமும் நிறைய பேர்த்துக்கு அது இருக்குது. பூசணிக்காய் தீபம் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய தீபங்கள் இருக்கின்றது. நமக்கு வந்து எது நமக்கு எளிமையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஏற்றணும். நமக்குலாம் இந்த பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையானதான். நீங்கள் மிளகு வைத்து எலுமிச்சங்கனி வைத்து செய்கின்ற பரிகாரம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். செய்து பாருங்கள். நம் அடுத்ததாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தெருவோரம் இருக்கிற நாய்க்கு நாய்களுக்கு நம்ம ஏதாவது பிஸ்கட்டோ அல்லது சாப்பாடோ கொடுப்பது theipirai astami தினத்தன்று கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே போல் அஷ்டமி தினத்தன்று நம்ம இடம் நம்ம வந்து யாருக்காவது தானம் கொடுக்குறோம், ஏதாவது ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருந்து தானமாக யாராவது வாங்குறாங்க அப்படின்னாலும் நல்லது. ஏன்னா இறைவனோட அருளோடு தான் நமக்கு இந்த நாட்கள்லாம் இந்த மாதிரி அமையும். நமக்கு அந்த பாவம்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம தானம் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு தீரும். ஏன்னா தெரிஞ்சு செய்கின்ற பாவத்துக்கு என்றைக்கு மன்னிப்பு கிடையாது. நம் தெரியாத செய்கின்ற பாவத்துக்கு கட்டாயமாக மன்னிப்பு இருக்குது. இறைவன் வந்து மன்னித்து விடுவார். தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம செய்கின்ற நிறைய பாவங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு தானம் பண்ணுறது, நாய்களுக்கு த தெருவோர நாய்களுக்கு தானம் பண்ணுறது, இல்லைன்னா சாப்பிட முடியாமல் இருப்பாங்க பார்த்திங்களா ஏழை எளியோர்களுக்கு, அதாவது ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு தடவை நம்ம சாப்பாடு வாங்கி கொடுப்பதெல்லாம் நமக்கு புண்ணியங்கள் சேரும். புண்ணிய கணக்கு நமக்கு அதிகமாக அதிகமாக பாவ கணக்கு தீரும். கர்ம வினைகள் தீர்ந்தாலே நமக்கு கடன் பிரச்சனை இருக்காது. கடனை கர்ம வினையை தான் நமக்கு வந்து குறிக்கின்றது. அதிகப்படியான கர்ம வினை மூலமாக தான் நமக்கு அதிகப்படியான கடன் தொல்லை இருக்குது. மன உளைச்சலுக்கும் மன அமைதி இல்லாமல் இருப்பதற்கு ஆளாகிறதுக்கு காரணம் கர்ம வினை தான். ஏன்னா நம்ம வந்து நல்லதே செஞ்சுருக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டங்கள் இருக்காது. நம்ம முன்ஜென்ம கதைகளோ இல்லைன்னா எப்பயோ நம்ம செய்கின்ற பாவம் தான் பார்த்தீங்கன்னா கஷ்டத்திற்கு காரணம் அப்படிங்கிறது நமக்கு கதைகளை நிறைய கதைகளை சொல்லப்பட்டிருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்படுறோம், ரொம்ப கடன் தொல்லையில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வந்து தெருவோர நாய்க்கு பறவைகளுக்கு கொஞ்சம் சர்க்கரை கலந்து நீங்கள் ஏதாவது த உணவு கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
பசுமாடுக்கு வந்து நம்ம வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது, பசுமாடுக்கு உணவு கொடுப்பதும் ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.